அவனை அடைத்து வைத்திருந்த பில்டிங்கிலிருந்து வெளியே வந்த ஹரிஷ் திகைத்து போனான். வெளியே இன்னும் சில பில்டிங்குகள் தனித்தனியாக இருக்க அவற்றிற்கு செல்லும் பாதைகளின் இரு பக்கத்திலும் எல்லா வகையான மூலிகைகளும் பூக்களும் வளர்க்கப்பட்டிருந்தது. அவன் முன்பு போன சித்தர்களின் இடத்தில் தமிழ்நாட்டின் மிக பழமையான அரிய வகை மூலிகைகள் வளர்க்கப்பட்டிருக்க, இங்கோ உள்நாடு வெளிநாடு என்று அவன் புத்தகத்தில் பார்க்கும் அத்தனை வகை மூலிகைகளும் காணப்பட்டது. இந்த அளவுக்கு மூலிகைகள் இருந்தா எவ்வளவு வேணாலும் மருந்து தயாரிக்கலாமே, இது மட்டும் நமக்கு சொந்தமானதா இருந்தா? ஹரிஷ் ஒரு நிமிடம் கற்பனை செய்து பார்த்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் ஒரு பிரம்மாண்ட மாளிகைக்குள் நுழைய அவன் அப்படியே அசந்து போனான். இதுக்குள்ள இப்படி ஒரு மாளிகை இருக்குன்னு நாம எதிர்பார்க்கவே இல்லையே. யோசித்துக்கொண்டே நுழைந்த ஹரிஷ் உள்ளே இன்னும் பலர் இருப்பதை பார்த்தான். அவர்களின் முகத்தில் ஹரிஷுக்கான வரவேற்பு எதுவும் தெரியவில்லை. அந்த பிரம்மாண்டமான மாளிகையின் மெயின் ஹாலுக்குள் நுழைந்தபோது அங்கே நட்ட நடுவில் இருந்த இருக்கையில் ஒரு பெண் கம்பீரமாக அமர்ந்திருந்தாள். அந்த இருக்கை ஒரு சிம்மாசனம் இல்லை என்றாலும் அந்த பெண் உட்கார்ந்திருந்த தோரணையை பார்த்தபோது அப்படித்தான் இருந்தது. அந்த பெண்ணிற்கு இருபுறமும் சோஃபாக்கள் போடப்பட்டு அதிலும் நிறைய ஆட்கள் வரிசையாக உட்கார்ந்திருந்தார்கள். இது என்னது, அந்த காலத்து அரண்மனை மாதிரி நடுவில் ராணி உட்கார்ந்திருக்க ரெண்டு பக்கமும் அமைச்சர்களும் மந்திரிகளும் உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருக்கு. என்ன ஒன்று, இவங்க அரசர்கள் போடுற மாதிரி ட்ரெஸ் பண்ணாமல் நம்மள மாதிரி நார்மலாக போட்டிருக்காங்க, அது ஒன்று தான் வித்தியாசம் என்று நினைத்து கொண்டான் ஹரிஷ். ஹரிஷ் அவர்களை அளவிட்டது போலவே அவர்களின் பார்வையும் ஹரிஷை ஆழமாக கவனித்தது. அவனை மேலிருந்து கீழாக பார்த்த அந்த பெண், நீதான் ஹரிஷ் ராஜேஸ்வரனா என்று கேட்டாள். ஆமா என்று ஹரிஷ் தலையை மட்டும் ஆட்ட, என்ன தலையை மட்டும் ஆட்டுற, அவங்க எங்களோட தலைவி, ஒழுங்கு மரியாதையை வாயை திறந்து பதில் சொல்லு என்று அங்கிருந்த ஒருவர் அதட்டினார். உங்களுக்கு தலைவியா இருந்தால் அதுக்கு நான் என்னடா பண்ணிட்டோம் என்று மைண்ட் வாய்ஸில் பேசிய ஹரிஷ் இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு நடுவில் அதை வாய்விட்டு சொல்வது தனக்கு ஆபத்து என்பதை உணர்ந்ததால் அமைதியாக நின்றான். உன்னை எதுக்காக இங்கே வர சொன்னேன்னு தெரியுமா? அந்த பெண் கேட்க, என்ன வர சொன்னீங்களா? உங்கள் ஹஸ்பண்டை விட்டு மிரட்டி கூட்டிகிட்டு வந்துட்டு ஏதோ வெத்தலை பாக்கு வச்சு அடைச்ச மாதிரி சொல்கிறாங்க என்று இந்த முறையும் மனதிற்குள்ளேயே சொல்லிக்கொண்ட ஹரிஷ் அவளுக்கு பதில் சொல்வதற்காக நிமிர்ந்து பார்த்தான். அப்போதுதான் அந்த தலைவிக்கு பின்னால் இருந்த சின்னத்தை கவனித்தவன் அப்படியே அதிர்ந்து போனான். ஏனென்றால் அது டெவில் கேங்கின் அடையாளம். ஆண்டனியிடமிருந்து எடுத்து அவன் போட்டிருந்த மோதிரத்தின் உள்பகுதியில் அந்த சின்னம்தான் இருந்தது. அதை பார்த்துதான் அன்று சைமன் அவனை நைட் கிங் என்று நினைத்தான். அப்படின்னா இதான் எல்லாரும் சொல்ற டெவில் கேங்கா, இந்த ஹெர்பல் மெடிசனோட பெரிய தலைக்கட்டு? மனதிற்குள் யோசித்த ஹரிஷ் இன்னொன்றையும் உணர்ந்தான். அந்த பெண் தலைவி என்றால் அவனை அழைக்க வந்தவர் இந்த கூட்டத்தின் தலைவர். தன்னை போன்ற ஒருவனை அழைக்க ஒரு கூட்டத்தின் தலைவரே நேரடியாக வந்தது ஹரிஷுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கூடவே கேள்வியும் எழுந்தது. நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரலையே. அந்த தலைவி ஹரிஷை பார்த்து மீண்டும் கேட்க தூக்கத்திலிருந்து விழித்தவன் போல, என்ன சொன்னீங்க என்று கேட்டான் ஹரிஷ். நான் எதுக்காக உன்னை இங்கே வரவழைச்சேன்னு தெரிய வேண்டாமா? லேசான கிண்டலுடன் கேட்டாள் அவள். எதுக்குன்னு இப்போ வரைக்கும் தெரியாது, ஆனால் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கேன் என்று ஹரிஷ் உண்மையை கூறினான். நீ எதுவும் பயப்பட வேண்டாம், உன்னை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச தான் உன்னை இங்கே கூப்பிட்டேன். அவனை ஆறுதல் படுத்தும் விதமாகச் சொன்ன தலைவி, நீ சமீபத்தில் ஒரு சில பெண்களை மிரியட்ஸ் கிட்ட இருந்து காப்பாத்தினியா என்று கேட்டாள். நாகப்பட்சினி மூலிகையை தேடி திண்டுக்கல் போன போது நடந்த அந்த நிகழ்வு ஹரிஷுக்கு நன்றாகவே ஞாபகம் இருந்தது. அதுவும் அவங்க யாருன்னு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமும் நீ அவங்கள காப்பாத்தினேன்னு கேள்விப்பட்ட, அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? தலைவி அழுத்தமான குரலில் கேட்டாள். அவங்க யார் என்னங்கிறத பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. அவங்க ஆபத்தில் இருந்தாங்க, காப்பாற்றினேன், அவ்வளோதான். ஏன் இதை பற்றிலாம் நீங்கள் கேட்குறீங்க? நான் அவங்கள பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சா என்று கேட்டான். அந்த பெண்கள் டெவில் கேங் குரூப்பை சேர்ந்தவர்கள் என்று அன்றே ஹரிஷுக்கு தெரியும். கூடவே அந்த பெண் அது தங்களுடைய உண்மையான பெயர் இல்லை, மற்றவர்களிடமிருந்து தங்களின் அடையாளத்தை மறைத்துக்கொள்ள அந்த பெயரை ஒரு முகமூடியாக பயன்படுத்துவதாக கூறியதும் ஹரிஷுக்கு நினைவில் இருந்தது. இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க. அவங்க 3 பேருமே எங்கள் குரூப்பில் ரொம்ப முக்கியமான மெம்பர்ஸ். நாங்கள் யாருன்னு இப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களோட உயிரை காப்பாற்றி நீ எங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க. அதனால தான் உன்னை இங்கே வரவழைச்சேன். நீ செஞ்ச உதவிக்கான பரிசை நாங்கள் தரணும் இல்லையா? தலைவி கூற ஹரிஷுக்கு இன்றைக்கு ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியமாக இருந்தது. அந்த பெண்களுக்கு உதவி செய்தது அவனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. டெவில் கேங்கை பற்றி அவன் நிறைய கேள்விப்பட்டிருந்தான். இன்றுதான் அவர்களுடைய ஹெட் ஆஃபீஸை பார்த்திருக்கிறான். அந்த கேங் ஒரு தனி அரசியல் அமைப்பு போல செயல்பட்டது. அவர்களுக்கு ஒரு தலைவியும் பல்வேறு நிர்வாகிகளும் 4 மந்திரிகளும் இருப்பதை அவன் அறிந்திருந்தான். அவர்கள் தனியாக ஒரு ராஜாங்கமே நடத்தி வந்தனர். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருந்து தனக்கு அழைப்பு வந்திருப்பதை உணர்ந்தவன் அவர்கள் என்ன பரிசு தரப்போகிறார்கள் என்பதை கேட்க ஆர்வமாக இருந்தான். கூடவே அவனுக்குள் சில சந்தேகங்களும் எழுந்தது. ஹரிஷின் கண்களில் இருந்த யோசனையை கவனித்த தலைவி, என்ன பாரம்பரியமான குழுன்னு சொன்னாங்க, ஆனால் நாங்கெல்லாம் ரொம்ப ஃபேஷனாக இப்போ இருக்கிற மக்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கோன்னு பார்க்குறியா என்று அவன் மனதிற்குள் சென்று படித்ததைப் போல கேட்டாள். அதற்கு முதலில் ஆமாம் என்று தலையாட்டிய ஹரிஷ் வேகமாக இல்லை என்று மறுத்து கூறினான். நீ யோசிக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை. இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்று தான் மாறாதது. நாங்கள் என்னதான் பாரம்பரியமான குழுவாக இருந்தாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி எங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். ட்ரெஸ்ஸிங்கில் மட்டும் இல்லை, மற்றவங்கள மாதிரியே புது புது விஷயங்களை படிக்கிறது, லேட்டஸ்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி மருந்துகளை தயாரிக்கிறதுன்னு எங்களோடது எல்லாமே அட்வான்ஸ்டாக மாறிக்கிட்டே இருக்கும். சொல்லப்போனால் இப்போ இங்கே இருக்கிற சாதாரண மனுஷங்களை விட சயின்ஸ்லேயும் டெக்னாலஜிலையும் நாங்கள் ஒருபடி முன்னாடி தான் இருப்போம். அதே சமயம் எங்களோட பாரம்பரியமான சட்டத்திட்டங்களையும் விடாமல் ஃபாலோ பண்ணுவோம். சொன்ன தலைவியின் குரலில் பெருமை தெரிந்தது. ஹரிஷ் புரிந்தது என்பது போல ஆமாதிப்பாக தலையை ஆட்ட, நீயும் ஹெர்பல் மெடிசன் பற்றி இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதை வச்சு நிறைய பேரோட உயிரையும் காப்பாற்றிருக்க. அதனால் உன்னை எங்களோட குரூப்பில் சேர்த்துக்கிறதா உனக்கு நான் தர நல்ல பரிசாக இருக்கும். தலைவி கூற ஹரிஷ் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திகைத்தான். ஏனென்றால் அவன் ஏற்கனவே மிரியட்ஸ் கேங்கில் முக்கியமான நிர்வாகியாக இருந்தான். ஆனால் இன்னும் அதை பற்றி அவன் தெளிவான ஒரு முடிவுக்கு வரவில்லை. ஏசிபி கயல்விழி அவன் அந்த கேங்கை பிடிக்க உதவ வேண்டும் என்று கூறியதால் தான் ஹரிஷ் திட்டமிட்டு விக்டருடன் நட்பாக பழகி அந்த கேங்கில் இணைந்தான். அதற்கு பிறகு அதை காட்டிக் கொடுப்பதா இல்லை தானும் அதில் ஒரு அங்கமாக இணைந்து வேலை பார்ப்பதா என்பதை பற்றி ஹரிஷ் இன்னும் முடிவெடுக்கவில்லை. இப்போதைக்கு விக்டர் கூறியதால் மறுக்க முடியாமல் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். ஆனால் டெவில் கேங் அப்படி அல்ல. ஹெர்பல் மெடிசனின் முன்னோடி இவர்கள். இவர்களுக்கான தனி சட்ட திட்டங்களும் பாரம்பரியமான விதிகளும் இருந்தது. ஹரிஷ் இதனுடன் இணைந்து வேலை பார்ப்பது அவனுக்கு பல விதங்களில் பிளஸ் பாயிண்ட்டுகளாக அமையும். ஹரிஷ் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே தலைவி இன்னொன்றையும் கூறினார். நீ எங்கள் குரூப்பில் மெம்பராக மட்டும் சேர போகிறதில்ல, உன்னோட மற்ற டேலண்ட்ஸை பற்றியும் எனக்கு தெரியும். ஸோ உனக்கு ஒரு சீக்ரெட்டான பதவியையும் தரப்போகிறேன். அது ஒரு தூதுவர் பதவி. தலைவி சொல்ல அங்கிருப்பவர்களின் கண்கள் பொறாமையால் நிறைந்தது. அதற்கு காரணம், தூதுவர் பதவி என்பது அவர்கள் அமைப்பில் மிக முக்கியமான ஒன்று. கூட்டத்தின் தலைவர்களுடன் நேரடி தொடர்பில் இருக்கும் அந்த பதவி அமைப்பின் மந்திரிகளுக்கு இணையானது. அதை திடீரென்று முளைத்த ஹரீஷுக்கு தருவது அவர்கள் மனதிற்குள் புகைச்சலை ஏற்படுத்தியது. அதற்குள் தலைவி அங்கிருந்த ஒருவனிடம் சைகை செய்ய அவன் ஒரு பெட்டியை கொண்டு வந்து தந்தான். அதை திறந்த தலைவி தனக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த ஹரீஷிடம் நீட்டினார். அந்த பெட்டிக்குள் டெவில் கேங்கின் முத்திரை பதிக்கப்பட்ட தங்க மோதிரம் இருந்தது. ஆண்டனியிடமிருந்து எடுத்து வந்தது நைட் கிங்கின் மோதிரம் என்று தெரிந்ததிலிருந்து ஹரீஷ் அதை விரலில் அணிவதில்லை. அதனால் இன்று தப்பித்தான். ஹரீஷ் தலைவியிடமிருந்து அந்த மோதிரத்தை வாங்குவதற்கு முன் அங்கு உட்கார்ந்திருந்த ஒருவன் வேகமாக எழுந்தான். தலைவியை பணிவாக வணங்கிய அவன், மேடம், இந்த பதவிக்கு இவன் தகுதி இல்லைன்னு எனக்கு தோணுது. இவன் அப்படி என்ன செஞ்சிட்டான்னு நீங்க நம்ம அமைப்போட இவ்வளோ பெரிய பதவியை இவ்வளோ அசால்ட்டாக தூக்கி கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான். அவன் அந்த அமைப்பில் இருந்த 4 மந்திரிகளில் ஒருவன். பல வருடங்களாக டெவில் கேங்கில் ஒரு அங்கமாக இருந்து இந்த இடத்திற்கு முன்னேறி வந்திருந்தான். அதனால் இயற்கையாகவே அந்த கேங்கிற்குள் அவனுக்கு நல்ல ஆதரவு இருந்தது. நீங்க இன்னொரு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும்னு நினைக்கிறேன். தூதுவருங்கிறது நம்ம அமைப்பிலேயே முக்கியமான ஒரு போஸ்டிங். அது எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாத ஒரு புது ஆளுக்கு கொடுக்கறத எங்களால் ஏற்றுக்கவே முடியாது என்று அவன் உறுதியாக கூறினான். அந்த மந்திரியை கூர்ந்து பார்த்த தலைவி, எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஆளுக்கு அப்படி ஒரு பதவியை யோசிக்காம நான் தூக்கி கொடுப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று ஆழமான குரலில் கேட்டாள்.
இப்போ கூட உங்களோட முடிவை எதிர்க்கணும்னு நினைக்கல. நம்ம கேங்லேயே எக்ஸ்பீரியன்ஸான நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு ஹரிஷுக்கு இந்த போஸ்டிங்கை கொடுக்கறது ஒரு தவறான எக்ஸாம்பிளாக போயிடும். அதைத்தான் சொல்ல வந்தேன். அந்த மந்திரி தன்னுடைய பக்கத்தை விளக்கினான். இப்போது எல்லோருடைய பார்வையும் தலைவியின் மேல் விழ, இறுக்கமான முகத்துடன் இருந்த தலைவி பேசுவதற்காக வாயை திறந்தார். அங்கிருந்த எல்லோரையும் ஒரு முறை பார்த்த தலைவி, நான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட எல்லாம் ஹரிஷை பற்றி ஒரு உண்மையை சொல்லவே இல்லை. அதை கேட்டதுக்கு அப்புறமும் என்னோட முடிவு தப்பா இருக்குன்னு நீங்க நினைச்சா தாராளமாக சொல்லலாம் என்று இறுக்கமான முகத்துடன் கூற எல்லோரும் ஆர்வத்துடன் அவளை பார்த்தனர். ஹரிஷ் நம்ம அமைப்போட முக்கியமான மெம்பர்ஸை காப்பாற்றினவன் மட்டும் இல்லை, ஹெர்பல் மெடிசனில் ரொம்ப டேலண்டானவன். எந்த அளவுக்குன்னு கேட்டா ஹெர்பல் மெடிசனோட குரு ருத்ரவேந்தர் ஹரிஷை தன்னோட சிஷ்யனா ஏற்றுக்கிட்டு ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு என்று தலைவி அழுத்தமான குரலில் கூற அந்த சபையே அமைதியில் உறைந்தது. அடுத்த நிமிடமே, என்னது, இவன் ருத்ரவேந்தரோட சிஷ்யனா என்று அவர்கள் பரபரப்புடன் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். இதுக்கு மேலேயும் என்னோட முடிவை தப்புன்னு சொல்றீங்களா என்று தலைவி கேட்க இப்போது அதை மறுப்பதற்கு யாருக்கும் தைரியமில்லை. உண்மையிலேயே இந்த விஷயம் அங்கு ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருந்தது. நான் ருத்ரவேந்தரோட சிஷ்யங்கிற உண்மை தலைவிக்கு எப்படி தெரியும்? இன்னும் என்னை பற்றி எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும்னு தெரியலையே. அது சரி, அதை கேட்டு ஏன் இந்த மெம்பர்ஸ் எல்லாம் இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறாங்க? அவர் இந்த ஹெர்பல் மெடிசனோட கடவுள் மாதிரிங்கிறதுனாலயா? ஹரிஷுக்குள் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுந்தது. அவன் ஹெர்பல் மெடிசன் தயாரிக்கிறான் என்ற செய்தி வெளியில் தெரிந்ததில் அவனுக்கு ஆச்சரியமில்லை. ஏனென்றால் பொது இடத்தில் வைத்துதான் அவன் திவ்யாவின் உயிரை காப்பாற்றினான். ஆனால் ருத்ரவேந்தர் அவனுக்கு பயிற்சி அளிப்பது எப்படி இவர்களுக்கு தெரிந்தது என்ற விஷயம் மட்டும் அவனுக்கு புரியவில்லை. ஏனென்றால் அதை அவன் மிக ரகசியமாக வைத்திருந்தான். என்ன, இன்னும் யாருக்காவது அப்ஜெக்ஷன் இருக்கா? தலைவி மீண்டும் கேட்க, ஹரீஷ் ருத்ரவேந்தரோட ஸ்டூடெண்ட்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நாங்கள் அவரை வேண்டாம்னு சொல்லுவோம்? அந்த மந்திரி பயத்துடன் பதில் கூறினார். அப்படின்னா உங்க எல்லார் முன்னாடியும் இப்பவே அந்த பதவியை ஹரிஷுக்கு கொடுக்குறேன் சொன்ன தலைவி அந்த மோதிர பெட்டியை அவனுடைய கைகளில் கொடுத்தாள். அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என் பின்னாடி வா என்று தலைவி எழுந்து போக ஹரிஷ் அவளை பின்தொடர்ந்தான். அந்த மாளிகையில் பின்பக்கமாக இருந்த தோட்டத்திற்குள் இறங்கிய தலைவி, உன்கிட்ட நான் ஒரு பெரிய உதவியை கேட்க போறேன் என்று பலமாக பீடிகை போட்டாள். ஹரிஷ் என்ன என்று புரியாமல் அவளை பார்க்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அதுபடி எங்களோட எதிரணிகள் சேர்ந்து சென்னையில் ஒரு ரகசியமான காலேஜ் தொடங்க திட்டம் போட்டிருக்கிறதா கேள்விப்பட்டோம். அது வெளியில் பார்க்க ஒரு சாதாரண ஆயுர்வேத காலேஜ் மாதிரி இருக்கும். ஆனால் உனக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே நார்மலாக இருக்கிற ஆயுர்வேத மெடிசனுக்கும் நம்ம தயாரிக்கிற ஹெர்பல் மெடிசனுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. மக்களோட சின்ன சின்ன நோய்களை குணப்படுத்துறதுக்காக சித்தா, ஆயுர்வேதம், யுனானின்னு இயற்கை மருத்துவம் சம்மந்தப்பட்ட நிறைய படிப்புகள் நம்ம ஊர்லேயே இருக்குது. ஆனால் நம்ம செய்கிறது இதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய விஷயம். ஒரு சில ஹெர்பல்ஸை வச்சு மனிதர்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சக்தியை நம்மளால் உருவாக்கி தர முடியும். நாம் நினச்சா கிட்டத்தட்ட சாக கிடக்கிற உயிர்களை காப்பாற்றவும் முடியும். ஆனால் இதை நாம் ரொம்ப சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சில முக்கிய காரணங்களும் இருக்குது. இப்போ அது இல்லை பிரச்சனை என்ற தலைவி பேச்சை நிறுத்தி சிறிது நேரம் அமைதியாக இருக்க, வேற என்ன பிரச்சனை என்று கேட்டான் ஹரீஷ். அந்த ஆயுர்வேத காலேஜில் நிறைய யங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இயற்கை மருத்துவம் பற்றி ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களோட முக்கியமான நோக்கமே நம்மளோட அமைப்பை ஒன்றும் இல்லாமல் அழிக்கிறது தான் என்று தலைவி கூற ஹரிஷ் அதிர்ச்சியுடன் பார்த்தான். மிரியட்ஸ் கேங்கை பற்றி கயல்விழி சொன்னதும் கிட்டத்தட்ட இதே போன்ற ஒன்றுதான். அவர்கள் சென்னையில் அழுத்தமாக காலூன்ற ஏதோ செய்ய போகிறார்கள் என்ற செய்தி போலீசுக்கு கிடைத்திருந்தது. அதை வைத்துதான் கயல்விழி அவனை சீக்ரெட் ஆபரேஷனுக்கு அனுப்பி வைத்தாள். இதையெல்லாம் யோசித்து பார்த்த ஹரிஷுக்கு அந்த ஆயுர்வேத காலேஜில் தான் ஏதோ விஷயம் இருப்பதாக தோன்றியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.